ஹாய் சொந்தங்களே, welcome back to Sathya vlogz. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இட்லி மாவுக்கு எப்படி அரிசி உளுந்து அரைக்கிறது. இந்த மாதிரி அரைச்சா சாஃப்டாக வரும். கண்டிப்பாக வந்து இட்லி சாஃப்டாக வரும், தோசையும் நல்லா வரும். நான் சொல்கிற அளவில் நீங்கள் அரைச்சி பாருங்கள். அரிசி வந்து 4 அழகுக்கு ஒரு அழகு உளுந்து போட்டுக்கணும். நான் வந்து வீட்டில் சாதம் வடிக்கிற அரிசி தான் போட்டிருக்கேன், புழுங்கல் அரிசி, சரிங்களா? அதுதான் போட்டிருக்கேன். அதே போல் எனக்கு 5 அழகு அரிசி தேவைப்பட்டுச்சு. நான் 5 அழகு அரிசி போட்டு ஒரு அழகு உளுந்தும் அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் வந்து உளுந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன், சரிங்களா? ஒரு அழகு ப்ளஸ் 2 ஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன். இதுதான் அளவு. இந்த அளவில் போட்டோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து இட்லி ரொம்ப சாஃப்டாக வரும், சரிங்களா? தோசையுமே நல்லா வரும், சரிங்களா? இந்த அளவு போட்டுக்கோங்க. 4 அழகுக்கு ஒரு அழகு உளுந்து, அதுதான் அளவு, சரிங்களா? நான் 5 அழகு போட்டிருக்கேன், அதுக்கு அளவு சொல்லியிருக்கேன். வெந்தயம் வந்து 2.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க, சரிங்களா? 2.5 ஸ்பூன் வெந்தயம் சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன், சரிங்களா? சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா 3 முறை அரிசி உளுந்து ரெண்டுமே கழுவிக்கலாம், கழுவி ஊற வச்சுக்கலாம். நான் வந்து உளுந்து வந்து 4 மணி நேரம், அரிசி 4 மணி நேரம், உளுந்து 4 மணி நேரம் ஊற வைப்பேன். சில பேர் 1 ஹவர்லேயே உளுந்து ஊற வச்சு எடுத்துருவாங்க. நான் வந்து உளுந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன், சரிங்களா? எதுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம் அப்படின்னா வந்து நல்லா வந்து மாவு இன்னும் கொஞ்சம் உப்புசமாக வரும், சாஃப்ட்டு கொடுக்கும். இன்னொன்று கிரைண்டர் ஹீட் ஆகாது, சரிங்களா? இப்போ 4 மணி நேரம் ஊறிடுச்சு. ஸோ இந்த உளுந்தை வந்து நம்ம எடுத்து அரைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த ஃப்ரிட்ஜில் வைக்கிற தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அந்த உளுந்தில் இருக்க தண்ணி, அதையே நம்ம தெளித்து தெளித்து அந்த உளுந்தை அரைச்சோம் அப்படின்னா வந்து கிரைண்டர் வந்து ஹீட் ஆகாது, சரிங்களா? அந்த ஒரு ரீசனுக்கும் தான் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறது. உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து வந்து நீங்கள் போடும்போது தண்ணி வந்து அதில் இருக்கவே கூடாது. நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு போடுங்க. தண்ணியோடு சேர்த்து நிறைய போட்டோம் அப்படின்னா உளுந்து வந்து கரெக்டாக அரையாது. ஸோ தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு போட்டதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து தள்ளி விட்டுட்டே இருக்கலாம். தள்ளி விட்டுட்டு ஸ்டார்டிங்கில் தண்ணி ஊற்றக்கூடாது, சரிங்களா? தண்ணி ஊற்றாமல் தள்ளி விட்டுட்டே இருப்போம். ஒரு கால்வாசி உளுந்து அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பதம் வரும், அதை நான் காமிக்கிறேன் இப்போ உங்ககிட்ட. அந்த ஒரு பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பாருங்கள், இதுதான். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தண்ணி தெளித்து விடலாம். அது வரைக்கும் நீங்கள் தண்ணி ஊற்றக்கூடாது, சரிங்களா? அதில் தண்ணி உளுந்து தண்ணி விடும் எப்பயுமே, சரிங்களா? அதனால் தெளிக்க வேண்டாம். கொஞ்சமாக தெளித்து விடுங்க, ஊற்றக்கூடாது, தெளித்து மட்டும் விடுங்க. மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் அப்படி அரைக்கட்டும். அரைஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி தெளித்து விடுங்க, சரிங்களா? மூடி வச்சுட்டு மறுபடியும் எடுத்து தண்ணி தெளித்து விடுங்க. இதுதாங்க உளுந்து அரைஞ்சி முடிச்சதுக்கு பதம், சரிங்களா? நான் வந்து தண்ணியில் போடும்போது எங்கள் பாப்பா வீடியோ எடுத்தால் அது சரியாக வரலன்னு டெலீட் பண்ணிட்டா. ஸோ அதனால என்னால் காமிக்க முடியல. எடுக்கும் போது நான் காமிச்சிருக்கேன். அதுதான் பதம். உளுந்து வந்து அரைஞ்சதுக்கு தண்ணியில் போட்டால் மிதக்கும், சரிங்களா? அது வந்து மிதந்து மேலே வந்தாலே உங்களுக்கு வந்து உளுந்து அரைஞ்சிருச்சு அப்படின்னு உங்களுக்கு அதுதான் உளுந்து அரைச்சதோட பதம் இதுதான், சரிங்களா? மாவு நம்ம வழிச்சிக்கலாம்.
சில பேர் வந்து தண்ணி நிறைய ஊற்றி அரைப்பாங்க. அந்த நிறைய ஊற்றி அரைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து அந்த இட்லி வந்து நமக்கு சாஃப்ட்னஸ் வராது, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்துடும். அதுக்கு தான் வந்து தண்ணி ஊற்றாமல் எப்பயுமே அரைக்கணும்னு சொல்கிறது. அடுத்தது நான் அரிசி போட்டிருக்கேன். அரிசியும் அப்படி தான் கரெக்டாக லிமிட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அடுத்தது வந்து நான் இந்த பாக்ஸ் வந்து நான் புதுசாக வாங்கியிருந்தேன். வேறு பாத்திரத்தில் நான் அரைச்சி முடித்து வச்சுட்டேன். இந்த பாக்ஸ் வந்து சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கியிருந்தேன். பிடிச்சிருந்தது எனக்கு, நல்லா இருந்துச்சு. அடுத்தது இதில் மாற்றி வச்சுட்டேன். நான் வந்து 8 ஹவர்ஸ் வந்து புளிக்க வச்சேன். சரிங்களா? நீங்கள் வந்து 8 ஹவர்ஸ் மேலேயும் வச்சுக்கலாம், இல்லை வந்து 8 ஹவர்ஸ் கம்மியாக வைக்கக்கூடாது. நான் வந்து ஒரு 10 ஹவர்ஸ் கூட சம்டைம்ஸ் வைப்பேன். ஏன்னா வந்து என் கை சீக்கிரம் புளிக்காது. சரிங்களா? அதனால் மினிமம் 8 ஹவர்ஸ் நீங்கள் வந்து புளிக்க வைக்கணும். 8 ஹவர்ஸ் வச்சுட்டு காலையில் எடுத்து நம்ம இட்லி சுட்டுக்கலாம். ஓகேங்களா? வாங்க இட்லி சுடலாம். பாருங்கள், நான் வந்து துணி போட்டு ஊற்றலை, வெறும் எண்ணெய் தடவி தான் ஊற்றிருக்கேன். இந்த மாவு வந்து நீங்கள் துணி போட்டு ஊற்றினா இன்னும் சாஃப்ட்னஸ் வரும். சரிங்களா? நான் எண்ணெய் தடவி ஊற்றும் போதே பாருங்கள் இட்லி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. இது தாங்க இட்லி அரிசி உளுந்து அரைக்கிற பதம். சரிங்களா? சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இட்லி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், தோசையும் சூப்பராக வரும். சரிங்களா? அதனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.